இன்றைக்கி நான் உங்களுக்கு கூடுதலாக பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வந்து கூடுதலாக பக்கத்தில் இருக்கும். ஆனால் நாங்கள் நினைக்கிறது எங்கேயோ தூரத்தில் இருக்குன்னு நினைக்கிறது. ஆனால் கனடாவில் எல்லா வீட்டுக்கு பக்கத்துலேயும் கடைசி ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷமாக இருக்கும். ஆனால் நாங்கள் நினைக்கிறது ஊர் இங்கே தூரத்தில் இருக்குதுன்னு. ஆனால் இன்றைக்கு நான் வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு போனேன். ஹாய், வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லோருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. என்னுடைய வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்கள் என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கள், உதவியாக இருக்கும். இன்றைக்கு வந்து என்னென்னு சொன்னால் நான் பாஸ்போர்ட் எடுக்க போகிறேன். என்னென்னா சிட்டிசன் பாஸ்போர்ட். சிட்டிசன் பாஸ்போர்ட் எடுக்கிறது இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறேன். ஏன்டா கூடுதலாக மக்களுக்கு தெரிகிறதில்லை எங்கே சிட்டிசன் பாஸ்போர்ட் எப்படி எடுக்கிறதுண்டு. இன்றைக்கு நான் வந்து கூட உண்மையாக எனக்கு தெரியா பீரோங்களில் வந்து பிரிண்ட் எல்லாம் எடுக்கலாம். அவங்களோட டாக்குமெண்ட்ஸ் பிரிண்ட் எடுக்கணும்னு சொன்னால் இங்கே வந்து எல்லாம் எடுக்கலாம். பாஸ்போர்ட்ஸு ஃபோட்டோ எடுக்கலாம். ஆனால் இங்கே வந்து நீங்கள் பாஸ்போர்ட் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக திரும்ப போக தேவையில்லை. ஆனால் அவர்கள் வந்து எனக்கு வந்து இதுவும் தந்து விட்டு ரெசிப்ட் தந்து விட்டவர்கள். இன்னும் பிரச்சனைன்னு சொன்னால் திரும்ப வந்து பாஸ்போர்ட் ஃபோட்டோ எடுங்கன்னு பாருங்கள், என்ன அழகாக எடுத்துக்கு நம்ம பாஸ்போர்ட் ஃபோட்டோ எடுத்து எனக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தந்துக்கிறேன். இன்றைக்கு வந்து வெளியில் சரியான சினோவாக இருக்குது. ஏன்னா நான் டவுனுக்குள்ளே தான் போக போகிறேன். முதல் வந்து பியாஃபியில் இருந்தது, ஆனால் இப்போ பியாஃபியில் இல்லை. அதான் என்னுடைய பாருங்க, வெளியில் சரியான சினோவாக இருக்குது. இப்போ ஏப்ரல் ஆகிட்டது, அப்படி இருந்து சின்ன கொட்டி கொண்டு தான் இருக்குது. நான் இப்போ உள்ளுக்க வந்துட்டேன். இது வந்து மெட்ரோவில் தான் போக போகிறேன். இப்போ இந்த மெட்ரோ வந்து பிளேசி டேமில் தான் இந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸ் இருக்குது. பாருங்கள் இப்போ எப்படி இருக்குதுண்டு. நான் மெட்ரோக்குள்ளே வந்துட்டேன். ட்ரெயின் வந்து ஒரு சைட்டுக்கு வந்துக்கு மெட்ரோ சைட்டுக்கு வரையில. நான் இப்போ எந்த சைட்டுக்கு போக போகிறேன்டா, மன்மோகன் சிங் அந்த மன்மோகன் சிங் சொல்லி இப்போ புதுசாக வந்துருக்குது. அந்த மெட்ரோ ரெண்டு சைட் ஓடுது. இந்த மெட்ரோ வந்து கோட்வெட்டு ஓடுது, மொமன்சி ஓடுது. மொமன்சியில் தான் இந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸ் இருக்குது. இப்போ பாருங்க, என்னுடைய மெட்ரோ வந்து கொண்டிருக்குது. காணவே இல்லை. அது 5 மினிட்ஸுக்கு ஒருக்கா தான் மெட்ரோ வரும். அப்போ அதில் அந்த இதில் போட்டுக்கு என்னத்துலேன்னு சொன்னால் அந்த டிவியில் போட்டிருக்கும், இப்போ எத்தனை மணிக்கு வரும்னு சொல்லி போடும். அப்போ அங்கே எனக்கு என்னுடைய மெட்ரோ வந்துட்டுருக்குது பாருங்க இப்படியாண்டு. இது வந்து மொமன்சி சைட் தான் எடுக்கணும் மெட்ரோ. இதில் வந்து நாங்கள் என்ன செய்யணுமெண்டா பாருங்க, எப்படி அழகாக வந்துட்டுன்னு பார்த்தீங்களா மெட்ரோ. இதான் மெட்ரோ. இப்போ வந்து இந்த மெட்ரோ புதுசு விட்டுக்கணும், நல்ல அழகான மெட்ரோ விட்டுக்கணும். இது வந்து நான் வந்து பாருங்க வந்துட்டேன். இது வந்து பிளேசி டேம் பாருங்க. இதில் வந்து மெட்ரோ மேப்பெல்லாம் போட்டுக்குது பாருங்க. மேலே பாருங்க பிளேசி டேம்.
பேசி ஆம்ஸ்ன்னு சொல்கிறவர், பேசி டேம்னு சொல்லுறவர்கள், ஃப்ரெஞ்சிலையும் சொல்லுறவர், இங்கிலீஷ்லேயும் சொல்கிறவர்கள். இங்கே இந்த இதுக்கு போகணும். இப்போ பாருங்க இப்படி இருக்குன்னு ஒரேஞ்ச் கலரில் மெட்ரோ தான் எடுக்கணும். ஓகே, க்ரீன் எடுத்தீங்கன்னு சொன்னால் வேறு இடங்களுக்கு கொண்டு போயிடும். இப்போ நான் வந்துட்டேன். இங்கே பாருங்க, பாருங்க பாஸ்போர்ட் ஆஃபீஸ் இதுக்கால உள்ளுக்கா போகணும். பாருங்க உள்ளுக்க போய் கொண்டிருக்கிறேன். உள்ளுக்க செக்யூரிட்டி எல்லாம் நிற்கிறார். உள்ளுக்க நிறைய பேர் நிற்கிறாங்க. நல்ல வடிவ அழகாக பாஸ்போர்ட் ஆஃபீஸ் செய்து வச்சுக்கிறார்கள். வடிவ மரங்கள் எல்லாம் வச்சு அழகாக வச்சுக்கிறார்கள். பாருங்க இப்படி என்று சூப்பராக இருக்குது. இந்த சைட்டெல்லாம் நல்ல மரங்கள் எல்லாம் வச்சுக்கிறார்கள். பாருங்க இங்கே இதில் பாருங்க இப்படி இதுவும் ஒரு ஆஃபீஸ் தான். நான் அது என்ன ஆஃபீஸ்ன்னு கேட்கல. நான் போய் அதில் போய் கேட்க சொன்னிச்சுன்னா வாங்க மேலுக்கு போய் சொல்லி, படியால் மேலுக்கு போ, லிஃப்ட்டில் மேலுக்கு போய் சொல்லி சொன்னவே. ஆனால் அதுவும் ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸ் தான். ஆனால் அது என்ன ஆஃபீஸ்ன்னு தெரியல. அது நான் நினைக்கிறேன் டவர் டாக்குமெண்ட்ஸ் ஒன்றும் தெரியல. ஓகே, இதால் அப்படியே போனால் அங்கே மேலே இருக்குது பாருங்க. மேலே நீங்கள் எடுக்க இயலாது. ஏன்னு சொன்னால் அங்கே உள்ளுக்கு எடுக்க இயலாது. பார்த்தீங்களா வந்துட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மரத்தை பாருங்க, இவ்வளோ பெரிய மரத்தை உள்ளுக்கு வச்சுக்கிறோம். பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்குள்ளே வச்சுக்கிறோம். இவ்வளோ அழகாக வச்சுக்கிறோம்னு பார்த்தீங்களா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே வந்து நான் ஃபஸ்ட்டாக வந்து நான் வந்து பிஆர் கார்டு வந்து இங்கே தான் எடுத்தேன். நான் பிஆர் கார்டு வந்து சோஷல் நம்பர், மற்ற மெடிக்கல் கார்டு எல்லாமே இங்கே தான் எடுக்கிறது. ஆனால் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆஃபீஸ் இங்கே பாருங்கள், இவ்வளோ ஆஃபீஸ் இருக்குல்ல, இதில் வந்து எல்லா ஆஃபீஸும் இருக்குது. எங்களுக்கு பிஆர் கார்டு எடுக்கிறது, மற்றது கேஸ் நடக்கிறது எல்லாமே இங்கே தான் நடக்கும். தனியாக சிட்டிசன் ஒன்று தான் வேறு இடங்கள்ல இருக்கிறது. இதில் வந்து எல்லாமே இருக்குது. நான் இதில் வந்து எனக்கு ஞாபகம் 97ஆம் ஆண்டு நான் இங்கே வந்து இந்த ஆஃபீஸுக்கு வந்த ஞாபகம் எனக்கு இருக்குது. அப்போ தான் நான் பிஆர் எடுத்தது. அப்போ பாருங்க இவ்வளோ சூப்பராக இருந்தது. அதே கணக்கு தான் இப்போவும் இருக்குது, அப்படியே இருக்குது, ஒரு மாற்றம் இல்லை. நன்றி, வணக்கம்.